சொல்லாதேங்கிறார். அப்ப அவருக்கு வியாக்கியானம் வழங்கி போச்சு. குழந்தைக்கு விளங்கல, பெரிய ஆளுக்கு யாக்கூப் நபிக்கு வழங்கி போச்சு. என்ன வழங்கி போச்சு? இந்த பதினோரு பேரும் இவங்க அத்தா அம்மாவும் இவருக்கு மரியாதை செய்யக்கூடிய நிலைமை எதிர்காலத்தில் உண்டாகும். பிறகு என்ன ஆகுது? இவரை தூக்கிட்டு போய் கிணத்துல போடுறாங்க, எங்கேயோ கொண்டு விற்கப்படுறாரு, கடைசியில எகிப்து நாட்டுல கொண்டு விற்கப்படுறாரு. அந்த மன்னர் விலைக்கு வாங்குறாரு, பிறகு பல பழிகளை சுமக்கிறாரு. பிந்தி அவரே எதிர்காலத்துல மன்னர் ஆயிடுறார். அந்த எகிப்துக்கு எகிப்துக்கு ராஜாவான பிறகு அவர் ராஜா, கூட பிறந்த பதினோரு பேரு குடிமக்கள். அவர் ராஜா, அத்தா அம்மாவும் குடிமக்கள். அத்தா வந்து மகனுக்கு மரியாதை செய்ய வேண்டிய நிலைமை, மகன் சொல்ல அத்தா கேட்க வேண்டிய நிலைமை, மகன் சொல்ல அம்மா கேட்க வேண்டிய நிலைமை, தம்பி சொல்ல அண்ணமாரு கேட்க வேண்டிய நிலைமை. இதான்ப்பா உன் கனவுக்கு விளக்கம்ங்கிறார். கடைசியா அவரே சொல்றாரு, அவரே சொல்றாரு, யூசுப் நபி ஆட்சியெல்லாம் கைப்பற்றி பதினோரு எல்லாரையும் அவர் கைக்குள்ள கொண்டு வந்த பிறகு என் கனவுக்கு இதுதான் விளக்கம், அல்லாஹ் வந்து என் கனவை இப்படி மெய்ப்படுத்தி இருக்கிறான். அப்ப என்ன மாதிரி கண்டாரோ அந்த மாதிரி தான் பலன் வந்துச்சா, ஏருக்கு மாறா வந்துச்சா? பதினோரு பதினோரு நட்சத்திரம் பணிஞ்சுதான் கண்டாரு. பதினோரு சகோதரர்கள் இவருக்கு பணிஞ்சாங்க. தாய் இவருக்கு பணிஞ்சுதான் கண்டாரு. தாய் இவருடைய கட்டுப்பாட்டு கீழ வர்றாங்க. இவர் இவர் மன்னர், அந்த அம்மா குடிமகன்ல ஒரு ஆள். அத்தா வந்து சூரியன் கட்டுப்பட்டதா கண்டாரு. அதே மாதிரிதான் பலன் அமைஞ்சிச்சு. அப்ப என்ன மாதிரி கனவு கண்டாரோ அதே மாதிரி பலன் நடந்துச்சு. நாளைக்கு நடக்கல, நீங்க விளங்கிட கூடாது. இன்னைக்கு இன்னைக்கு கனவு நாளைக்கு நடந்து நினைக்க கூடாது. எவ்வளவு நாள் இவர் சின்ன பிள்ளையா இருக்கும் போது கண்ட கனவு, இவர் ஆட்சியாளராக வர்ற ஒரு இருபத்தி முப்பது வருஷம் ஆயிருக்காதா? முப்பது வருஷத்துக்கு பிந்தி நடக்கக்கூடியதை அவர் பதினஞ்சு வயசுல இருக்கும்போது எல்லாம் காட்டுறான். பதினஞ்சு வயசு விவரம் தெரிஞ்ச ஒரு பையன் பதினஞ்சு பத்து வயசு பன்னெண்டு வயசுக்குள்ளதான் இருக்க முடியும் அத்தாட்ட சொல்லும் பொழுது. அந்த மாதிரியான காலத்துல நீங்க என்ன கனவுல கண்டவுடனே உன்னை கனவு கொண்ட பணக்காரன போறோம், நாளைக்கு நம்ம கோடீஸ்வரன் நினைச்சிடக்கூடாது. அதுக்குரிய வாசல் அப்படி திறந்து விட்டான்னு சொன்னா பத்து வருஷம் நடக்கலாம், இருபது வருஷம் நடக்கலாம், பதினஞ்சு வருஷம் நடக்கும், நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அது ஒரு நற்செய்தி, கண்டிப்பா அது நடக்கும். அந்த மாதிரி நடந்திருக்கிறது நம்ம Quran ல இருந்து பார்க்கிறோம். இது சூரை யூசுப்ங்கிற அத்தியாயத்துல நாலு அஞ்சு ஆகிய வசனங்களையும் சூர யூசுப்ல நூறாவது வசனத்தை எடுத்து பார்க்கணும். முதல் கனவு கண்டது சொல்றாரு நாலு அஞ்சுல, நூறாவது வசனத்துல நான் கண்ட கனவுக்கு இதுதான் விளக்கம் அவரே சொல்லிப்படுறாரு. பதினோரு நட்சத்திரம் பார்த்தனே, பதினோரு சகோதரர்கள், சூரிய சந்திரனை பார்த்தனே, அது அத்தாவும் அம்மாவும், அவங்க எல்லாம் ஏன் கண்ட்ரோல் நினைக்கும் அல்ல என்னை எங்க கொண்டு வச்சுட்டான், கனவுல என்னை காட்டினா அதை எனக்கு செஞ்சு காட்டிட்டான் அப்படிங்கிறார். அப்ப கனவு எப்படி வந்திருக்குது? எப்படி பார்த்தாங்களோ அப்படி நடந்துச்சே தவிர அதுக்கு எதிராக நடக்கல. அதே மாதிரி அவர் அதே யூசுப்லயே இன்னொரு கனவு வருது, இன்னொருத்தருடைய கனவு. என்ன கனவு? ரெண்டு பேரு வந்து இவரை ஜெயில கொண்டு அடைச்சு போடுறாங்க யூசுப் நபியை. அந்த அவர் மன்னர் வாங்கினார்ல, அவர் பொண்டாட்டி இவர் போய் கைப்பிடிச்சிட்டாருன்னு சொல்லி பழி சுமத்தி கடைசியில கொண்டு போய் ஜெயில கொண்டு போய் போட்டாங்க யூசுப் நபியை. சிறையில இருந்துகிட்டு இருக்கிறார். சிறையில இருந்துகிட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க, ஜெயில கொண்டாந்து அடைக்கப்படுறாங்க. இவர் கூடவே ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் என்ன செய்யறான்னு கேட்டா அவங்க கண்ட கனவு சொல்றான். என்ன கனவு கண்டான்னு கேட்டா, இன்னி அராணி ஆசிரு ஹம்ரா, நான் வந்து மதுரச திராட்சை ரசத்தை பிழிவது போல கனவு கண்டேன். யூசுப் நபியோட ஜெயில ரெண்டு பேரும் கொண்டு போய் விடுறாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு கேட்டா அரசருக்கு சேவகம் செஞ்சவர்கள். அவர்கள் அரசருக்கு ஏதோ கொள்ள சதித்திட்டம் போட்டாங்கன்னு சொல்லி உணவுல ஏதோ விஷம் கலந்துட்டாங்க. அதுக்காக பிடிச்சு கொண்டு உள்ள போட்டாச்சு. ரெண்டு பேர்ல யார் செஞ்சான்னு தெரியல. ரெண்டு பேரும் சமையல்காரங்க, ரெண்டு பேரும் முடிச்சு உள்ள போட்டாங்க. அந்த ஜெயில இருக்கும்போது ரெண்டு பேரும் கனவு காண்றாங்க. ஒருத்தன் கனவு காண்றான், தன்னுடைய தலையில ரொட்டியை கொண்டுட்டு போயிட்டு இருக்கான். அதை பறவைகள்லாம் பறிச்சு தின்று கொண்டு போயிருச்சு. ரொட்டியை சுமந்துகிட்டு போறான், பறவைகள்லாம் ஆளு கொஞ்சமா எடுத்துட்டு போயிடுச்சு, ரொட்டி காலி. இன்னொருத்தர் கனவு காண்றாரு, திராட்சை பழத்தை எடுத்து பிழிந்து ஜூஸ் எடுத்து கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறாரு. யூசுப் நபிட்ட வந்து விளக்கம் கேட்கிறாங்க. ஜெயில ஜெயிலான இருக்கிறாங்க. யூசுப் நபியே, இந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கனவு கண்டோம். அப்ப யூசுப் நபி சொல்றாங்க, யாரு ரொட்டியை தூக்கிட்டு போகும்போது பறவை தின்றுச்சோ அவன் கதை முடிஞ்சு போச்சுப்பா, ரிசுக்கு முடிஞ்சு போச்சுன்னு காட்டுறான்ல, அதனால அவன் தண்டனைக்கு உரியவன் ஆவான். பாருங்க, ரொட்டியை தின்னுட்டு போனவன ஒரு சாப்பாடு இல்லைன்னு அர்த்தம். அப்ப ரொட்டியை தின்னுட்டு போன மாதிரி கனவு கண்டதுனால உனக்கு என்ன ஏற்படும், நீ தான் அந்த அரசனுக்கு எதிராக போனு கண்டுபிடிச்சிருவாங்கப்பா, உனக்கு தண்டனை கிடைக்கும். நீ திராட்சை ரசம் புளிஞ்ச பாரு, அரசனுக்கு அந்த புளிஞ்சு கொடுக்கிற டியூட்டி உனக்கு கிடைக்கும், நீ தப்பிச்சுக்கிருவ, நீ விடுதலை ஆயிருவ, நீ விடுதலை ஆக மாட்ட அப்படின்னு வியாக்கியானம் கொடுத்தாங்க. அப்படி நடந்துச்சு. அப்ப என்ன மாதிரி கனவு கண்டாங்களோ அதை ஒட்டி தான் பலன் நடந்துச்சே தவிர அதுக்கு எதிராக என்ன செய்யல, நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அதே யூசுப் நபி அதே சூறாவுடைய இன்னொரு கனவு இன்னொருத்தர் காண்றாரு. யாரு? மன்னர் காண்றாரு. என்ன காண்றாரு அவரு காண்றாருன்னு கேட்டா அது ஒரு ஆச்சரியமான கனவு. அவரு கனவுல ஏழு கொழுத்து போன ஏழு மாடுகள், நல்லா கொழு கொழுன்னு இருக்கக்கூடிய ஏழு மாடுகள், மெலிஞ்சி போன ஒரு ஏழு மாடு, மொத்தம் பதினாலு மாட்டை வந்து கனவுல காண்றாரு. அதுல என்ன பண்ணுதுன்னு கேட்டா, கொழு மெலிஞ்சு போன ஏழு மாடுகள் வந்து கொழுத்து போன ஏழு மாடுகளை வந்து தின்றுது. மாடு வந்து வந்து சைவம் திங்காது, ஆனா மாடு வந்து மாடை திங்குது. எப்படி திங்குதுன்னு கேட்டா, மெலிஞ்ச மாடுகள் கொழுத்த மாடுகளை சாப்பிடுது. மன்னர் கூப்பிட்டு ஏதாவது விளக்கம் இருக்காப்பான்னு கேட்கிறாரு. அவங்களுக்கு ஒருத்தருக்கு விளக்கம் சொல்ல தெரியல யாருக்குமே. அப்ப இந்த தப்பிச்சு போனான்ல ஒருத்தன், இந்த கனவு கண்டு யூசுப்ட்ட விளக்கம் கேட்டாரு, அந்த ஆள் யாபகப்படுத்துறான், அங்க ஒருத்தர் இருக்காரு ஜெயில, அவர் சொன்னபடி நான் தப்பிச்சு வந்துட்டேன், அவர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க. அவர் கூப்பிட்டு விளக்கம் கேட்கிறாங்க. அவர் என்ன செய்யறாரு, யூசுப் நபி விளக்கம் சொல்றாரு. எப்படி விளக்கம் சொல்றாருன்னு கேட்டா, அதாவது நீ கனவு கண்டது மன்னர், சாதாரண ஆள் கண்டா அதுக்கு வேற அர்த்தமா இருக்கும். மன்னர் கனவு காணும் போது மன்னருக்கு பொருத்தமான பலனா தான் இருக்கணும். அப்ப ஏழு மெலிஞ்ச மாடுகள் என்பது வறண்ட ஏழு வருடங்கள், மழைகளை இல்லாம வறட்சியான ஏழு வருடங்கள். கொழுத்த ஏழு மாடுகள் என்பது செழிப்பான ஏழு வருஷங்கள்.
அப்படி வியாக்கியானம் தர்றாரு. செழிப்பா ஏழு வருஷத்துக்கு செழிப்பான ஒரு ஒரு நிலைமை இருக்கும், செழிப்பா இருக்கும், நல்ல தானியங்கள்லாம் விளைஞ்சிருக்கும். அடுத்து ஒரு ஏழு வருஷத்துக்கு மழை இருக்காது. ஏழு வருஷத்துக்கு பஞ்சம் பிடிச்சி தலை விரிச்சு ஆறும். அந்த ஏழு வருஷ பஞ்சமும் இந்த ஏழு வருஷம் செழிப்புல சம்பாரிச்செல்லாம் தின்னுட்டு போயிடும். இந்த ஏழு வருஷம் செழிப்புல நீங்க சேர்த்து வச்சிருந்தீங்களே அதையெல்லாம் தின்னுட்டு போயிடும். இதான் உன்னுடைய கனவுக்கு விளக்கம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஏழு வருஷ செழிப்பான வருஷத்தை ஒழுங்கா நீ பயன்படுத்திக்கடான்னு சொல்லி அல்லாஹ் உனக்கு மெசேஜ் தர்றான். ஏழு வருஷம் செழிப்பா இருக்கும் பாரு, அந்த நேரத்தில் திண்டு முடிச்சிடாம இன்னொரு ஏழு வருஷம் பஞ்சகாலம் வரப்போகுதுங்கிறத விளங்கி சேமிச்சு வச்சுக்க, இந்த மெசேஜ் தான் அல்லாஹ் உனக்கு தர்றான் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே நடந்துச்சு. இவரையே அந்த உணவு மந்திரியாக அவர் ஆக்குறாரு. இவரே என்ன செய்யறாரு, அந்த உணவுகளை சேமிச்சு வச்சு சிறப்பான ஆட்சி பண்ணாருன்னு சொல்லி இதே சூர யூசுப்ல வந்து நீங்க பார்க்கலாம். நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் நீங்க பார்க்கலாம். அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, கனவில் எந்த மாதிரி பார்த்தார்களோ அதை ஒட்டி தான் நடக்குது பாருங்க. மெலிந்த மாடு பஞ்சமான வருஷங்கள், கொழுத்த மாடு செழிப்பான வருஷங்கள், ஏழு மாடு ஏழு வருஷங்கள். அப்ப எதிராக நடக்கல, என்ன மாதிரி கனவு காண்றாங்களோ இப்படித்தான் பலன். நீங்களும் நினைக்கலாம், இனிமே நம்ம ஒரு கனவு கண்டோம்னா இதை எப்படி எல்லாம் எடுத்துக்கொள்வது. அதே மாதிரி பாருங்க, சூரத்துல் ஃபத்தஹ்ல இன்னா ஃபத்தஹ்னா லக வருது இருக்குதா, அதுல வந்து அல்லாஹ் சொல்றான், லகத் சதகல்லாஹு ரசூலஹு ருயா பில் ஹக் லததுகுலுன்னல் மஸ்ஜிதல் ஹராம இன்ஷா அல்லாஹு ஆமினீன முஹல்லிகீன ரூசக்கும் வ முகஸ்ஸிரீன லா தகாஃபூன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஒரு கனவு கனவு வருதுங்க. அது அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், முகமதே நீ ஒரு கனவு கண்டீரே, அந்த கனவை அல்லாஹ் இப்போது மெய்ப்படுத்தி விட்டான். எந்த கனவு காண்றாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கனவு காண்றாங்க. எப்படி காண்றாங்கன்னா, எங்க எப்ப காண்றாங்க? ஊரை விட்டு விரட்டப்பட்டு மதீனாவுல போய் இருக்கும்போது கனவு காண்றாங்க. எப்படி கனவு? பெரிய கூட்டத்தோட, சில பேர் மொட்டை அடித்தவர்களாக, சில பேர் முடிகளை கத்தரித்தவர்களாக. ஹஜ்ஜில் செய்வாங்கல்ல, ஹஜ் காரியத்தை செஞ்சுட்டு மொட்டை அடிப்பாங்க, அந்த முடியை கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். சில பேர் முடியை குறைத்தவர்கள், சில பேர் முடியை மலித்தவர்கள். அப்படி ஒரு கூட்டத்தோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அழைச்சிட்டு போறாங்க. கனவுல போய் மஸ்ஜிதுல் ஹராமுக்குள்ள நுழையிறாங்க. எங்க இருந்து விரட்டப்படுறாங்களோ அங்க நுழையிறாங்க. இது மதீனாவுக்கு வந்தவொடனே இந்த கனவை காண்றாங்க. வந்து எத்தனை வருஷங்கள் ஓடி போச்சு. அந்த மறுபடியும் நுழையிறாங்கல்ல மக்கா வெற்றியில. அப்ப அந்த ஆயத்தை இறக்குறான், முகமதே அல்லாஹ் உனக்கு ஒரு கனவுல காட்டினானே அதை இப்போது மெய்ப்படுத்துகிறான். லக்கத் சதக்கல்லாஹு ரசூலஹு அர்-ருயா, ரசூலுக்கு காட்டிய கனவை அல்லாஹ் மெய்ப்படுத்துகிறான். என்ன கனவு கண்ட? மஸ்ஜிதுல் ஹராமிலே நுழைவதாக கனவு கண்டாயே. சில பேர் மொட்டை அடித்தவர்களாக, சில பேர் முடிகளை கத்தரித்தவர்களாக வந்து நுழைவதாக கனவு கண்டீர்களே, உங்களுக்கு எல்லாரும் பயந்து நிற்பார்கள் அப்படி கனவு காட்டுறான். எல்லாம் ஒதுங்குறான் அப்படி காண்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவங்க பயந்து ஓடி போயிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் எல்லாம் கனவு காட்டுறான், இவங்க பயமற்றவர்களாக தைரியமா உள்ள நுழைவார்கள் காட்டுறான். அது நடந்துச்சு.
நடக்கும்போது அல்லாஹ் சொல்றான், அந்த கனவை நான் மெய்ப்படுத்தினேன். எப்படி பார்த்தாங்களோ அப்படியே நடக்குதுவாங்க, மாத்தி நடக்கல. நுழையிற மாதிரி கண்டா நுழையாதுன்னு விளக்கம் செய்யணுங்கிறான் இவன். நுழையிற மாதிரி கனவு கண்டா என்ன நுழைய மாட்டீங்கன்னு அர்த்தம், சாவுற மாதிரி கனவு கண்டா பொழைக்குவீங்கன்னு அர்த்தங்கிறானே, அது இல்லைன்னு சொல்றேன். எப்படி கனவு கண்டார்களோ அப்படியே தான் அந்த கனவு வந்து என்ன செய்யுது, பலிக்குது. அப்ப இது Quran ல இருந்து காட்டக்கூடிய கனவுகள். அதே மாதிரி இன்னொரு கனவு அல்லாஹ் காட்டுறான் பாருங்க, பத்ரு போர்க்களத்துல. பத்ரு போர்க்களத்துல சஹாபாக்கள் எல்லாருக்கும் ஒரு கனவு காட்டுறான். எல்லாருக்கும் கனவு, ரசூலுல்லாஹ்வுக்கும் கனவு காட்டுறான். என்ன கனவு காட்டுறான்னு கேட்டா, எதிரிகள் இருக்காங்கல்ல, அவங்க அதிகமா இருக்கிறாங்க, நம்ம கம்மியா இருக்கிறோம். இது நல்லா தெரிஞ்ச விஷயம். நம்ம முன்னூறு, அவன் ஆயிரம். ரசூலுல்லாஹ்வுடைய கனவுல அல்லாஹ் எப்படி காட்டுறான்னு கேட்டா, இங்க என்னமோ ஆயிரம் பேர் இருக்கிற மாதிரியும் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி, அங்க என்னமோ ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்கிற மாதிரி அல்லாஹ் காட்டுறான். இந்த பக்கம் பெரிய கூட்டமாகவும் அந்த பக்கம் குறைந்த கூட்டமாக இருக்கிற மாதிரி அல்லாஹ் காட்டுறான். நடைமுறையில எப்படி இருந்துச்சுன்னா மாத்தமா தான் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் விளங்கிட்டாங்க, கூட்டம் ரொம்ப இருந்தாலும் வெற்றி நமக்கு தான் அல்லாஹ் சொல்றான். நம்ம பக்கம் தான் ரொம்ப காட்டுறான் அல்லாஹ். ரொம்ப கொஞ்சம் பேர் நம்ம இருக்கிறோம், நமக்கு பின்னாடி பெரிய கூட்டமா அல்லாஹ் காட்டுறான். நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க, அதை குறைஞ்ச கூட்டமா அல்லாஹ் காட்டுறான்னு சொன்னா அவன் அடிபட்டு போவான், நம்ம கை ஓங்குங்கிறத அல்லாஹ் இப்படி காட்டுறான்னு சொல்லி ரசூலுல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டாங்க. அது அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான். இது யுரீகஹுமுல்லாஹு ஃபீ மனாமிக கலீலா. இது அன்பால் நாற்பத்தி மூணுல, சூரத்துல் அன்பால்ல நாற்பத்தி மூணாம் வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபியே உமது கனவிலே